அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. கடகராசி 2024 கடகராசி அன்பர்கள் வாழ்க்கையில நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷத்தையும் அதே நேரம் தொட்ட காரியம் துலங்க நினைத்த காரியம் நடக்க என்ன விதமான வழிபாடுகள் செய்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றதை மட்டும் பார்க்க போறோம். கடகராசி அதாவது இந்த ராசிக்குரிய தன்மை என்னன்னா, ஒரு 10 நாள் அவங்க சந்தோஷமா இருந்தாங்கன்னா 10 நாள் அவங்களுக்கு வருத்தங்கள் அதிகமாக இருக்கும், குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். இந்த ராசியினுடைய தன்மையே அப்படித்தான். சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி இது. அது மட்டும் இல்லாம இவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாள் வழிபாடு ரொம்ப சிறந்தது இவங்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு 2024க்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு குறிப்பாக இந்த 2024 அவங்க வழிபாடு பண்ண வேண்டிய ஒரு தெய்வம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது காஞ்சி காமாட்சி அம்மன் தான் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த காமாட்சி அம்மன் வழிபாடு அப்படின்னும் போது இரண்டு விதமாக நீங்க பண்ணலாம். காமாட்சி அம்மன் வழக்கை பொருத்தி அந்த வழிபாடை கொண்டு போகலாம், இல்லை காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று இந்த வழிபாடு செய்யலாம். குறிப்பாக இந்த வழிபாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காமாட்சி அம்மன் வழிபாடு அப்படின்னும் போது செண்பக மலர் தொடுத்து அந்த செண்பக மலரை காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கே நீங்கள் அம்பாளுக்கு அணிவிச்சு குங்கும அர்ச்சனை செய்து அந்த குங்குமத்தை வாங்கிட்டு வந்து அதை தொடர்ந்து நெத்தியில இட்டுக்கணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு பொருத்தி காமாட்சி விருத்தம் சொல்லணும். காமாட்சி அம்மனுடைய விருத்தம் இருக்கு, அந்த விருத்தத்தை சொல்லணும். அது மட்டும் இல்லாம முத்து மாலை காமாட்சி அம்மன் ஆலயத்திற்கு அம்பாளுக்கு அணிவிச்சு அந்த மாலையை கொண்டு வந்து நீங்க அணிவிஞ்சுக்கணும். காரணம் எதனாலன்னா கடகராசி மனோகாரகன் சந்திரன்றதுனால நீங்க அந்த முத்து மாலையை அணியும் போது மனது ஒருநிலைப்படும். அது மட்டும் இல்லாம ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்களுடைய அந்த அதாவது ஒருநிலைப்படாத மனது அலைப்பாயக்கூடிய தன்மையில இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்பீங்க, நாளைக்கு அந்த முடிவை மாத்துவீங்க. இப்படி மாத்தி மாத்தி ஒரு நிலையில இருக்கக்கூடிய தன்மை மாறும். குறிப்பாக இந்த முத்துக்கு பார்த்தீங்கன்னா மன அமைதியை தரக்கூடியது முத்து. இது அம்பாளுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த அம்பாளுக்கு அணிவிச்சு நீங்க அணிய ஆரம்பிச்சிட்டீங்கன்னாலே மனது ஒருநிலைப்பட ஆரம்பிச்சிடும். இந்த தீபத்தை பொருத்த சொல்லியிருக்கா இல்லையா, இந்த தீபத்தை பொருத்தி செண்பகமன மாலையை அம்பாளுக்கு நீங்க அணிவிச்சு அந்த மாலையை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடணும். பணம் புழங்கக்கூடிய இடத்துல அந்த மாலையை வைக்கணும். இந்த வழிபாடு எத்தனை வாரங்கள் செய்யணும்? ஏன்னா இதெல்லாம் நீங்க கண்டிப்பா கேட்பீங்க, அம்மா நாங்க ஒரு வாரம் செய்யணுமா இல்லை 2 வாரம் செய்யணுமான்னு கேட்பீங்க. இந்த வழிபாடு 48 வாரங்கள் செய்யணும்.
48 வாரங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அம்பாள் ஆலயத்திற்கு சென்று வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு பொருத்துங்க, அம்பாள் ஆலயத்துக்கு செல்லுங்க, செண்பக மலர் மாலையை சாத்துங்க, அந்த மாலையை கொண்டு வந்து பணம் புழங்குற இடத்துல வைங்க. இப்படி தொடர்ந்து செய்யும் போது அந்த காமாட்சி அம்மனின் அருளை பரபூர்ணமாக பெறதோட மட்டும் இல்லாமல் முத்தினுடைய தன்மையாகப்பட்டது மனதை ஒருநிலைப்படுத்தி நடக்கக்கூடிய சனி பகவானுடைய தார்க்கத்திலிருந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து மன அமைதியை கொடுக்கும். குறிப்பாக கடகராசிக்காரர்கள் வாய் பேச்சு கொஞ்சம் கவனமாக பேசுங்க. காரணம் எதனாலன்னா நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லே உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய தன்மை உடையது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த குங்குமத்தை வந்து அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணி கொண்டு வந்து டெய்லி இட சொல்லியிருக்கா இல்லையா, இதனால் உங்களுக்கு அந்த தார்க்கம் குறையும். தொடர்ந்து இந்த வழிபாடை நீங்கள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் முடிந்த அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. இந்த தியானம் பண்ணுறதனுடைய பலனாகப்பட்டது கண்டிப்பாக மனது ஒருநிலைப்படும். ஏழரை சனியினுடைய அந்த பாதிப்புல இருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு ரொம்ப ஒரு துணையாக இருக்கும். வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. ரத பந்தன எந்திரத்தை வாகனத்தில் வைத்து அதுக்கப்புறம் நீங்கள் வாகனத்தை வந்து பயன்படுத்துங்க. காரணம் எதனாலன்னா பாம்பன் சுவாமிகள் அருளிய அற்புதமான எந்திரம் அது ரத பந்தன எந்திரம். அந்த எந்திரத்தை பயன்படுத்தும் போது வாகனங்களும் பாதுகாப்பாக இருக்கும். வாகனத்தை ஓட்டக்கூடியவங்களும் எந்த ஒரு விபத்துகள் இல்லாமல் இருப்பாங்க. ஏன்னா இப்போ நடக்கக்கூடிய அந்த சனியினுடைய தாரக்கமாகப்பட்டது விபத்துகளை உண்டு பண்ணக்கூடிய தன்மை உடையது. வாகனத்தில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க, ஜாக்கிரதையாக வாங்க, ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. சனிக்கிழமையான ஆண்கள் வந்து நல்லெண்ணெய் வைத்து சீக்காய் தேய்த்து குளிங்க. பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஏன்னா சனியினுடைய பாதிப்பு குறையும். நான் சொன்ன முறையில் இந்த பரிகாரங்களை செய்யுங்க. 2024 பொக்கிஷமான பொற்காலமாக உங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் நல்ல மாற்றமும் ஏற்றமும் இருக்கும். ஜெய் சாய்ராம்.